இந்த லட்சக்கணக்கான ஜனங்களை மோசே என்கிற ஒரு மனிதன் வழி நடத்தி கொண்டு போவது சபைக்கு ஒரு நிழலாக இருக்கிறது. இந்த புதிய ஏற்பாட்டின் சபைக்கு நிழலாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சபைக்கு தலையாக இருந்து இன்றைக்கு தேவ மக்களை பரம கானானாகிய பரலோகத்துக்கு நேராக நடத்தி கொண்டு போவது போல, எகிப்திலே அடிமையாயிருக்கிற இஸ்ரவேலர்களை மோசே என்கிற ஒரு இரட்சகனை ஆண்டவர் ஏற்படுத்தி அந்த மோசேயின் மூலமாய் கானான் என்கிற வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு ஆண்டவர் நடத்தி கொண்டு போகிறார். எகிப்து என்பது அடிமைத்தனம். அதே போலத்தான் நாமும் உலகம் பாவம் என்கிற அடிமைத்தனத்திலே இருந்தோம். ஆண்டவர் நம்மை அங்கிருந்து எடுத்து, ஆமென், நித்திய கானான் பரலோகத்துக்கு நேராக நம்மை நடத்துகிற ஒரு பிரயாணம் தான் ஆவிக்குரிய வாழ்க்கை அல்லது கிறிஸ்தவ வாழ்க்கை.